அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தவளை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன பதிவு அப்படிங்கிற பார்ப்போமா. பொதுவாகவே ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தாய் தகப்பன் அப்படிங்கிறவங்க வந்து திருமண பருவத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு வந்து ஒரு சில அறிவுரைகள் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் வச்சுக்கோங்களேன், திருமணம் வந்து நிச்சயமாகுது அப்படின்னா திருமணத்திற்கு நிச்சயமான காலத்துலேருந்து கல்யாணத்திற்கான காலத்துக்குள்ளே இருக்கிற ஒரு 3-4 மாத இடைவெளியில் தன்னுடைய மகளுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் நீ உன் கணவனை விட்டு கொடுத்து போகணும், கணவன் கோபப்பட்டால் நீ அடங்கி போகணும், கணவனுடைய வருமானத்தை பற்றி கேட்காத, அத்தை மாமா கூட அனுசரித்து போ, உங்களுடைய கணவனுடைய தம்பி தங்கச்சி இருந்தாலும் அவங்க கூட விட்டு கொடுத்து போ, கொஞ்சம் கோபதாபங்கள் வந்தாலும் விட்டு கொடுத்து போ அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நீ கோவப்படாத, கணவன் கோவப்பட்டாலும் அடங்கி போ, ஒரு தலைப்பிள்ளை உண்டாகிற வரைக்கும் கொஞ்சம் காலங்கள் நீ கொஞ்சம் அந்த வீட்டை புரிஞ்சுக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக போ, விட்டு கொடுத்து போ, கணவனுடைய விஷயத்தில் அதிகமாக தலையிடாத, கணவனுடைய வருமானத்திலையோ இதில் தலையிடாத, நம்ம குடும்பமும் அவங்க குடும்பமும் ஒன்று, நீ இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்ட, போகிற வீட்டில் வந்து கணவனுடைய குடும்பத்தையும் உன்னுடைய குடும்பமாக அவங்களுடைய தாய் தகப்பனையும் உன்னுடைய தாய் தகப்பன் போல் பாவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து எல்லா வீட்டில் உள்ளது. எங்கள் மாமனார் என்னை கூப்பிட்டு சொன்னார், மாப்பிள்ளை இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தனியாள், கல்யாணம் முடிச்சப்ப நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சுருக்குன்னு வரும், அதனால் கணவன் மனைவி பேசுகிறப்பையும் சரி, சொந்தக்காரங்க வந்தாலும் சரி, வாங்க மாமா அப்படின்னு உங்கள் என் மகா, அதாவது என்னுடைய மனைவி ஒரு ஆளை பார்த்து மாமான்னு கூப்பிட்டா நான் சித்தப்பான்னு சொல்லுன்னு சொல்லுவார். ஒரு முறை சொல்லிக் கொடுப்பாரு. எப்படி நான் ஒரு ஆளை சித்தப்பான்னு சொன்னால் என் மனைவி என்ன சொல்லணும், மாமான்னு சொல்லணும். அப்படி அந்த உறவு முறையெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க திருமணத்தின் பொழுது. யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற வார்த்தை சொல்லி கொடுத்தாங்க. இது போல் எல்லா வீட்லேயும் உண்டு. சரிங்களா? அதே மாதிரி தான் ஒருத்தவங்க வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு வரும்பொழுது அந்த குழந்தைக்கான வந்து திருமண காலம் இப்போ இல்லை, வருகின்ற ஏப்ரல் மாதம் திருமணத்துக்கான காலம் வருது. அப்புறம் அதற்கப்புறம் பாருங்கள், இப்போ எது பார்த்தாலும் செட் ஆகாது அப்படிங்கிறப்ப இல்லை இல்லை இப்போயே நாங்கள் நல்லபடியாக வரோன்னு பார்த்து ஒரு நல்லா வரணும், பணக்கார வீடு நல்லா ஒரு தன்மையான வீடாக வருது சரின்னு பேசி வச்சுக்கிட்டோம்னா நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற அந்த மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் கூட நாங்கள் கல்யாணம் முடிச்சுக்கிறோம் அப்படின்னாங்க. அப்படி இப்போ என்ன காலம் பார்த்தாலும் அது சரியாக பொருந்தி வராது அப்படின்னு சொன்னோம். இல்லை பரவாயில்ல பாருங்கள் அப்படின்னாங்க. அப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தசா பொருத்தம் அப்படிங்கிறது இல்லை, ரச்சு பொருத்தமாங்களா அது இல்லை. சரிங்களா? அதனால் திருமணத்துக்கு கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறப்ப, ஏம்மா உங்கள் மகளை பற்றி நீங்கள் புகுந்த வீட்டுக்கு உங்கள் மகா போகிறப்ப என்னெல்லாம் அட்வைஸ் பண்ணுவீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க சிரிச்சுட்டு, இதைத்தான் எல்லாரும் சொல்கிறது தான், எனக்கு எங்களை தாய் தகப்பன்னு சொன்ன மாதிரி எனக்கு என்னுடைய பிள்ளைக்கு நான் இப்படி தான் சொல்லி அனுப்புவேன், நான் என்ன சொல்ல போகிறேன் புதுசாக அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஏன் இந்த கேள்வியை கேட்டோம் அப்படின்னா அதுக்கு ஜாதகம் ஒரு விளக்கம் சொல்லும். இப்போ பொதுவாக ஒரு பல் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். பல் டாக்டர் வந்து பல்லை க்ளீன் பண்ணுவாங்க, பல்ல இருக்க பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ஒரு பேஸ்ட்டை ப்ரஷ்ஷை கொடுத்து இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணுங்கள், இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுங்கள், எப்படி பல்லு விளக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. எப்படி நம்ம வாட்டர் ரொம்ப ஹார்ஷாக கர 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 கரன்னு தேய்க்கக்கூடாது, நம்ம மைல்டாக ஒன்று போல் பல்லு தேய்க்கணும் அப்படின்னு மெத்தட் சொல்லுவாங்க. ஏன்னா நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனேன் பல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்நேரம் டாக்டர் எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. சரிங்களா? நமக்கு தெரிஞ்சவங்க தான். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு டாக்டர் தன்னுடைய தொழிலில் தனக்கு வருகின்ற வாடிக்கையாளருக்கு இப்படி தான் நீங்கள் அதை செய்யணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு டாக்டர் இருக்கார் எங்கள் ஊரில், ரொம்ப ஃபேமஸ். அவர் விலையும் கம்மி. போனார்னா ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் பேசுவார். என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கிறீங்க, உங்களோட உடல் எப்படி இருக்குது, இப்படின்னு என்ன சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரெஷர் இருக்குது, உங்களுக்கு வந்து சுகர் இருக்குது, அப்படி என்னென்ன உணவு முறைகள் நீங்கள் இப்படி சாப்பிட்ணும், டெய்லி இப்படி வாக்கிங் போகணும் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டே அந்த அவருடைய தொழில் சார்ந்த விஷயங்களை வந்து அங்கே சொல்லிக்கிட்டே இருப்பார். வெளியில் உட்காந்துக்கிறவங்களுக்கு என்ன டாக்டர் கூடுதலாக நேரம் எடுத்துக்கிறாருன்னு தோணும். ஆனால் அது வந்து அந்த கிளைண்ட்டுக்கு வந்து பயன்படும். சரிங்களா? கேட்பதற்கு ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க டாக்டர் ரூமுக்குள்ளே நினைப்போம். ஆனால் அது வந்து அவங்களுடைய உடல் சார்ந்தது. ஏன்னா ஒவ்வொரு டாக்டருக்கும் அவங்களுடைய வாடிக்கையாளர் முக்கியம். அதுபோல் இந்த ஜாதகத்தில் நம்மளுக்கு இவங்க வாடிக்கையாளர் முக்கியம். சரிங்களா? இவங்களுக்கு என்ன போகுது அப்படின்னோம்னா மகம் 1 போகுது. சரிங்களா? அப்போனா மகம் 1 வந்து ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. ஏப்ரலுக்கு அப்புறம் நமக்கு வந்து மகம் 2ன்னு போகிறப்ப திருமண காலம் வருது. அப்புறம் இந்த குழந்தையின் ஜாதகத்தில் இது வந்து ஒரு பெண் ஜாதகம். சரிங்களா? இந்த பெண்மணியோட ஜாதகத்தில் ஒரு சில பிரச்சனைகளை வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அதுக்கான நிகழ்வுகளை அவங்களுக்கு சொல்கிறோம். அப்போனா நம்ம என்ன கேட்குறோம், உங்கள் மகளை பற்றி புகுந்த வீட்டுக்கு போகிறப்ப என்னென்ன அறிவுரைகள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்றப்ப அவங்க சொல்கிறாங்க. அதே தான் இந்த ஜாதகம் சொல்லுது. எப்படின்னு பாருங்களேன். இந்த பெண், சரிங்களா, லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு யாருன்னா சூரியன். இந்த அட்சய லக்னத்திற்கு 8ஆம் இடம் அப்படின்னு அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ அந்த ஜாதகி தப்பு தப்பாக முடிவெடுக்குன்றது. சரிங்களா? அதற்கப்புறம் 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்தர ஸ்தானாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சனி பகவான். அவரும் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போனா சூரியன் சனி இருவரும் பகைப்பற்ற கிரகங்கள். கடவுளுடைய இயக்கங்கள் இப்படி தான் இருக்கும். நீங்கள் 12 ஏஎல்பி எந்த ஏஎல்பி போட்டு பார்த்தாலும் கணவன் மனைவி அப்படிங்கிற வந்து கருத்து வேற்றுமை வர்ற மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஏஎல்பி போகிறப்ப தான் அப்படின்னு இல்லை, 12 கட்டத்தையும் நீங்கள் அப்படியே பிரித்து ஆய்ஞ்சி பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ஏஎல்பிலுமே கணவன் மனைவிகளை கருத்து வேறுபாடு வருங்கிற மாதிரியே தான் இருக்கும். சரிங்களா? அப்படின்னா இங்கே வந்து பகைப்பற்ற இரு கிரகங்கள் 8ஆம் இடம் அப்படிங்கிறத சஞ்சரிக்கிறாங்க. சூரியன் வந்து மீனம் வீட்டில் இருக்கக்கூடாது, சனி பகவானோட சேர்ந்துருக்கிறாரு, செவ்வாய் புதன் இணைவு இருக்குது. சரிங்களா? அப்படிலாம் இருக்கணும், எல்லாமே 8ஆம் இடத்துல இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், கணவன் அப்படின்னா 7ஆம் இடம். அப்போனா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். சூரியன் சனி இணைந்திருக்கிறாங்க.
பயம் பதட்டம் இருந்தாலும் ஒற்றுமையாக இருப்பாங்க. சரிங்களா? அது போக கணவனின் குடும்பம் அப்படிங்கிறது இந்த அட்சலக்கணத்துக்கு 2ஆம் இடம், இந்த அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடம், இந்த 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம். இங்கே யார் யாராக இருக்கிறாங்க? இந்த 7ஆம் இடத்திற்கு 3ஆம் அதிபதியாக இருக்கிற 3 10 இருக்கிற இந்த கணவன் அப்படிங்கிறவருக்கு 3 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாயும் இருக்கிறார். அப்புறம் இந்த பிள்ளை என்ன செய்யணும்? திருமணமாகி முடிஞ்சு போகிற வீட்டில் கணவன் கூட அன்பு அனுசரணையாக இருக்கிறோம். கணவனின் தங்கை தம்பி அவங்க இவங்களுக்கு பிடிக்காது. ஜாதகம் அப்படிதான் சொல்லுது. இவங்களுக்கு நம்மளுடைய அட்ச லக்னத்தில் ராகு பகவான் வீட்டு இருப்பனாலையும் 7ல் கேது பகவான் வீட்டு இருப்பனாலையும் இப்போ மகம் 1 எங்குது, கேது பகவான் 7ஆம் இடத்துல நல்லா இருக்கிறாரு. 5ஆம் அதிபதியாக இருக்கிற குருவோட இணைந்து 7ல் இருக்கிறாரு. அதாவது 5 8 ஆதிபத்தியம் பெற்ற குரு 7ல் இருக்காரு. அப்படின்னா 5ஆம் அதிபதி 7ல். அப்படின்னா கணவன் மேலே அன்பு செலுத்துங்கிற பிராப்தம் உண்டு. அப்படின்னா இவங்க என்ன செய்யணும்? கணவனின் குடும்பம், கணவனின் சகோதரி இவங்க எல்லாமே உங்களுக்கு பிடிக்காது. கணவனுடைய வருமானம், கணவனின் பேச்சுக்கள் பிடிக்காது. அப்படின்னா திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்கு ஆட்படும் பொழுது சில காலத்திற்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவனையே பிடிக்காது. ஏன்? 7ஆம் அதிபதி சனி பகவான் 8ல், அட்சலக்கணத்திற்கு 8ல். எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம்பாங்க. ஆனால் என்ன, கணவனின் குடும்பத்தினர்கள் வந்து உங்கள் பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கறனால திருமணங்கிற பந்தம் மகம் 2 போகிறப்ப நடக்கும். அப்போ நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறோம்? இந்த ஜாதைக்கு லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் 8ல், சரிங்களா? கணவன் ஸ்தானாதிபதியாக இருக்கிற சனி பகவான் 8ல். ஆனால் சூரியன் சனி இணைவு 8ல் இருந்தாலும் இணையிறாங்க. அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிற இணைவு வந்து நல்லாயிருக்கும். ஒரு பயம் பதட்டம் நடுக்கம் இருக்கும். 8ல் இருந்தாலும் ஒற்றுமைங்கிறது இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும். யார்? கணவனின் வருமானத்தை பற்றியோ, கணவனின் குடும்பத்தை பற்றியோ, கணவனின் சகோதர சகோதரி பற்றியோ இவங்க பெருசு எடுக்கக்கூடாது. இன்னொன்று தான் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா ராகு வந்து லக்னத்தில் இருக்கிறாரு, எல்லாமே எனக்கு தெரியும், எனக்கு தெரியாமல் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரினா ஒரு தற்பெருமை அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். சரிங்களா? அப்புறம் அதை அவங்க குறைச்சிக்கணும். அப்புறம் அப்படி குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து இந்த அட்சலக்கணம் போகிறப்ப வந்து தற்காத்து கொள்ள முடியும். எப்படி? இதைத்தான் இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. ஏன் அப்படின்னோம்னா இந்த மகம் நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் பூரம் அப்படின்னு இயங்கும் பொழுது பூரம் 1 2 3 4 போகிறப்பையும் சுக்கிரன் வந்து 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். எப்படி? சுக்கிரன் யார்? இந்த அட்சலக்கணத்திற்கு 3 10 ஆதிபத்தியம் பெற்றவர். எங்கே இருக்காரு? 6ல் இருக்கிறாரு. சரிங்களா? வேலை சார்ந்த முயற்சிகள் அப்படின்னா ஒரு வேலைக்கு போகிற முயற்சி பண்ணால் அங்கே வந்து தடையாகிட்டே நிற்கும். சரிங்களா? அப்படின்னா அடுத்து இயங்குற நம்மளுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரம் 6ஆம் இடத்துல இருக்குது. அதற்கு அடுத்து கடைசியாக இறங்கக்கூடிய உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சூரியன் 8ஆம் இடத்துல இருக்காங்க. அப்படின்னா இந்த மகம் 1 2 3 4 போகிறப்ப ஒரு 4 வருஷம் 5 மாதம் 10 நாள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து நல்ல இயக்கங்களாக கேது கொண்டு போயிறாரு. அப்புறம் இந்த நேரத்தில் திருமண பந்தத்தை கொடுத்துறாரு. திருமணம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறமும் இவங்க வந்து கொஞ்சம் தடுமாறணும், வாழ்க்கை நிலையில் வந்து முடிவெடுப்பதற்கு தடுமாறணும் இருக்குது. அப்புறம் இவங்க என்ன செய்யலாம், ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கு ஒரு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னோம்னா இந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் பாதிக்கப்படாது அப்படின்னு நம்ம உணர முடியும். சரிங்களா? அப்படி அவங்கள தாய்க்கு வந்து நம்ம வந்து அறிவுரை சொல்லியிருக்கிறோம். எப்படி சொல்லியிருக்கிறோம்? பானை பிடித்தவள் பாக்கியசாலின்னு ஒரு படம் இருக்குது. அதில் வந்து பழைய காலத்து கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்து வரும் பொழுது பார்த்தீங்கன்னா பாட்டு படிக்கும். அது மணமகளே மருமகளே வா வா அப்படின்னு பாட்டு படிக்கும். அதுபோல் நிறையா பாட்டு படிக்கும் பொழுது இந்த படத்துலேருந்து ஒரு பாட்டு படிக்கும். புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே அப்படின்னு ஒரு பாட்டு படிக்கும். சரிங்களா? அதுபோல் இந்த பிள்ளைக்கு திருமணங்கிற பந்தம் ஏற்பாடு பண்ணும் பொழுது கணவன், கணவனின் குடும்பம், கணவனின் சகோதரி, கணவனுடைய முயற்சிகள், கணவனுடைய வேலை, அதாவது கணவனுக்கு 3 10 ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 8ல் இருக்கார். செவ்வாய் பொதுவாக 8ல் இருக்கலாமா அப்படின்னா செவ்வாய் தோஷம், கடுமையான கோபம், கடுங்கோபம் யாருக்கு வரும்? இந்த ஜாதைக்கு வரும். இந்த ஜாதைக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அப்படின்னா கோபத்தை அவங்கள மட்டுப்படுத்தி குறைச்சிக்கிட்டு தன்னைத்தானே ஒடுக்கிக்கிட்டு இருந்தால் தப்பிச்சுக்கலாம். எப்படி நம்ம ஒரு சேரில் போய் உட்காரோம், அப்படி கம்பீரமாக உட்காருவோம். அதே ஒரு தரையில் சம்மங்கால் போட்டு தியானம் பண்ணுற மாதிரி அப்படி கண்ணை மூடி உட்காருங்க, நம்மளுடைய உடல்நிலையை அப்படி ஒடுங்கும். சரிங்களா? அப்புறம் இடத்திற்கு தக்க இப்போ திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் பார்த்து இருக்கார் பார்த்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார். அவர் இடத்துக்குள்ள போகணும்னா அப்படி நெளிஞ்சு கிழிஞ்சு தான் போகணும். அப்போ அந்த வெளியில் வர முடியும். தன் உடல்நிலையை பாம்பு போல் நெளிஞ்சு கிழிஞ்சு அப்படி சைஸ் பண்ணி தான் அந்த இடுக்கு பிள்ளையார்லேருந்து வெளியில் வர முடியும். திருவண்ணாமலையில் இருக்காங்கல்ல, அதுபோல் வாழ்க்கையின் நெளிவு சுழிவுக்கு தக்க நம்மளும் கொஞ்சம் நெளிஞ்சு போய்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை நிலையை தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதும். மைனஸ் எல்லாமே இந்த ஜாதகத்தில் இருக்குது. அப்போ நம்ம ப்ளஸ் ஆக்கிறதுக்கு ஒரு சில விவரங்களை வந்து சொல்லியிருக்கணும். இதை அவங்க கரெக்டாக பிடிச்சிட்டாங்கன்னா ஜெயிச்சிடுவாங்க. சரிங்களா? இப்படி அற்புதமான ஜோட முறை. நம்ம ஜாதகத்தில் நம்மளோட கிரக இயக்கங்கள் எப்படி போய்கிட்டு இருக்குது, நம்மளை எப்படி நம்மளைனாலே தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு இவங்களுடைய வாழ்க்கை நிலை இப்படி கொண்டு போய்கிட்டு இருக்குது அப்படின்னால நம்ம வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையை வந்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை அப்படிங்கிறது ALP அப்படிங்கிறதும். இதை கண்டுபிடிச்ச எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு புகழமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த பெருமக்களுக்கும் இந்த தந்தை வந்து நம்ம நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.